சென்னையில் உள்ள tasmac தலைமை அலுவலகத்தில் கடந்த மார்ச் 6 முதல் 8ஆம் தேதி வரை அமலாக்கத்துறை நடத்திய சோதனையை சட்டவிரோதமானது என அறிவிக்க கோரி தமிழக அரசும் tasmac நிர்வாகமும் தாக்கல் செய்த வழக்கில் அமலாக்கத்துறை தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பதில் மனுவை அடுத்து தமிழக அரசுக்கு சிக்கல் எழுந்துள்ளது. tasmac நிறுவனத்திற்கு மதுபானங்களை கொள்முதல் செய்தது, பார் உரிமங்கள் வழங்கியது, மதுபான கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கான போக்குவரத்து டெண்டர் வழங்கியதில் 1000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. தமிழக அரசின் அனுமதியின்றி அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரியும், விசாரணை என்ற பெயரில் tasmac அதிகாரிகளை துன்புறுத்தக்கூடாது என்றும் தமிழக அரசின் உள்துறை செயலாளர் மற்றும் tasmac நிர்வாகம் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் MS Ramesh, N Senthilkumar அமர்வு tasmac விவகாரத்தில் எந்தவித மேல் நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என உத்தரவிட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட விசாரணைக்கு முன்பாக நீதிபதிகள் இருவரும் விலகுவதாக அறிவித்தனர். இதனையடுத்து tasmac வழக்கு நீதிபதிகள் SM Subramanian, K Rajasekar அமர்வுக்கு மாற்றி தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். அந்த வகையில் இன்று விசாரணைக்கு வந்த இந்த வழக்கு tasmac தரப்பில் 60 மணி நேரம் அடைத்து வைப்பு என வாதம் தொடங்கிய நிலையில் ஸ்டேட் போலீஸ் செய்வதில்லையா என கேள்வி எழுப்பிய நீதிமன்றம் அரசாங்கம் கரப்ஷனை ஒழிப்பதில் நோக்கமாக இருக்க வேண்டும் என கருத்து தெரிவித்தனர். அமலாக்கத்துறை தரப்பில் மனு அளித்தது. அதில் அமலாக்கத்துறையின் சட்டப்பூர்வமான விசாரணையை சீர்குலைக்கும் வகையில் முன்கூட்டியே தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள வழக்கு விசாரணைக்கு உகந்தது அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சோதனை நடத்துவதற்கான வாரண்டை காட்டி வலுக்கட்டாயமாக கையெழுத்து பெற்றதாக தமிழக அரசு கூறிய குற்றச்சாட்டை மறுத்த அமலாக்கத்துறை சோதனைக்காக வாரண்டை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை என தெரிவித்துள்ளது. சோதனைக்கு எதிராக அமலாக்கத்துறையிடம் முறையிடும் மாற்று வாய்ப்பு உள்ள போதும் அதை அணுகி நிவாரணம் கோராமல் நேரடியாக உயர்நீதிமன்றத்தை நாடியது தவறு எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த பதில் மனுவுக்கு தங்கள் தரப்பில் இருந்து பதில் மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு தரப்பில் கால அவகாசம் கேட்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணையை வரும் 9ஆம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். இதனால் தமிழக அரசு சுலபமாக காய் நகர்த்தி வருவதாக எண்ணி இதிலிருந்து விடுபடலாம் என்று நினைக்கையில் நீதிபதிகள் மாறியதால் தமிழக அரசு தனக்குத்தானே குழி தோண்டியதாக அரசியல் விமர்சகர்களின் பார்வையாக உள்ளது. மேலும் இந்த வழக்கில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் சிக்குவதும் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கடந்து திமுகவின் சிறப்பு முதலமைச்சரான சபரீசன் மற்றும் சில மூத்த அமைச்சர்களும் சிக்குவார்கள் என விரைவில் இந்த வழக்கும் தீர்ப்பு வழங்க நீதிபதிகளும் தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.